ஃபர்ஸ்ட் டே ஷூட்டு விஜயவாகினில் எயித்து ஃப்ளோரில் ஷூட்டு. அப்போது ஏசியாவிலே அதுதான் மிகப்பெரிய ஃப்ளோர். முதல் முறையாக வந்து எட்டு ஜென்ரேட்டர் வச்சு லைட் பண்ணுறோம். ஃப்ளோர் ஃபுல்லாக லைட்டு. அதில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஐநூறு பேர், ஃபைட்டர்ஸ் வந்து எண்பது பேர், டான்சர்ஸ் வந்து ஒரு நூறு பேர். ஃபஸ்ட்டு டே ஷார்ட் எடுக்கும்போதே மணி மூணே கால் மணி ஆச்சு. இதுதான் இதுக்கு தான் அப்போ சாங் ஷூட் போயிட்டே இருக்கேன். அப்போ வந்து என்னென்னா அது ஒரு ஆர்டராக போகணுங்கிறதுக்காக நான் வந்து அது ஆர்டராக வரும்போது அவர் கொஞ்சம் லேட் என்ட்ரி. ஆனால் முதல் நாளுங்கிறதால அவர் வச்சு ஷார்ட் எடுங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அவர் வந்து வந்துட்டார் காலைல ஒம்பது மணிக்கு. நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நான் ஷார்ட் எடுக்கல. அப்புறம் அதுக்குள்ளே அந்த காஸ்டியூமர் அவங்களாம் வந்து போகிறாங்க இல்லையா, அவங்க இது பார்க்குறாங்க, பெரிய செட்டு. அப்போ தமிழ்நாட்டிலே பெரிய செட் அது. அவர் ஷார்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு வச்சுங்க. இவர் மேக்கப் போட்டிருக்காங்க. திடீர்னு வந்து இவருக்கு அழுவுற சத்தம் கேட்குது விஜயகாந்த் சாருக்கு. யார் அழுவுதுன்னு பார்த்தேன், காஸ்டியூம் அசிஸ்டண்ட்டு பூஷன் அவன் பேர். ஏன்டா ஏன்டா அழுவுறான்னு. அண்ணே பிரம்மாண்டமான செட்டுன்னு. சரி அதுக்கு ஏன்டா அழுவுற? சாங் சூப்பர் சாங்னு. சரி அதுக்கு ஏன் அழுவுற? ஐநூறு பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட். சரி எல்லாம் நல்லா தான் இருக்கு, அதுக்கு ஏன்டா அழுவுறேன்னு. இவ்வளோ பெரிய செட்டில் நீங்க ஆடாம ஜான் பாபு ஆடுறாரு. டக்குன்னு அவருக்கு ஃபயர் ஆயிடுச்சு. உடனே அப்பதான் அவர் ரியலைஸ் பண்றாரு, வந்து அவரே ப்ரொடியூசரு, ஏற்கனவே கொஞ்சம் கோபத்தில் இருந்திருப்பார் இல்லையா, காலில் நான் கோபம் டக்குன்னு ஸ்டாப் ஆயிட்டார். ஸ்டாப் பண்ணி கூப்பிட்றான் அந்த இப்ராஹிம். உடனே இப்ராஹிம் ராவுத்தர், டேய் திருட்டு நாய வாடா, ஏன்டா அறிவு கட்ட முட்டாள், ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு நல்ல படம் எடுக்கலாம்னு ஒருத்தன் வந்தா நீங்க நாசம் பண்ணிட்டு இல்லடா நீ.